அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கத்தின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல வாய்ப்பை நல்கியமைக்கு நன்றியை கூறி என்னுடைய சிற்றுரையை தொடங்குகிறேன். திருமுறை தமிழ் என்பது எனக்கு தரப்பட்ட தலைப்பு ஆகும். தமிழ் இலக்கிய உலகில் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட கவிபாடிய கவிவளவ என்று சேக்கிழார் பெரிய புராணத்தை பாடிய விதத்தை மணிவாசகர் போற்றுவார். அப்படிப்பட்ட திருத்தொண்டர் புராணங்களை தொகுத்து அதில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றையும் தொகுத்து தந்திருக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் நாயன்மார்களுடைய வரலாறுகளை எல்லாம் நமக்கு எளிய நடையில் பாடமாக தந்திருக்கிறார்கள். அந்த திருமுறையை போற்றி தொழ வேண்டும். இறைவன் மீது பக்தி கொள்வது ஒரு மரபு. அந்த இறைவன் மீது பக்தி கொண்டு, சிவனின் மீது பக்தி கொண்டு தொழுது பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அடியவர்களை, நாயன்மார்களை தொழுதாலே நாம் இறைவனுக்கு செய்த தொழுகை ஆகும். மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு என்று சொல்வார்களே, அதுபோல இந்த இறையடியார்களை நாம் தொழுதாலே இறைவனை தொழுவதற்கு சமம் என்று நாம் கருத முடியும். அந்த அளவில் இந்த நாயன்மார்களுடைய கதையை அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சொன்னால் உங்களுக்கு நேரம் அதிகமாகும் என்று சொல்வதனால் ஒரு சில நாயன்மார்களுடைய வரலாற்றை மட்டும் நான் இங்கு உங்கள் முன் சுருக்கமாக சொல்லலாம் என்று முயற்சிக்கிறேன். இந்த நவராத்திரி நாளில் இத்தகைய சொற்பொழிவை ஏற்பாடு செய்ததற்கு மீண்டும் நன்றி கூறுகிறேன். பன்னிரெண்டாம் திருமுறைகள் பன்னிரெண்டாம் திருமுறையாக இருக்கக்கூடிய நாயன்மார்கள் புராணத்தில் முதலில் தில்லைவாழ் அந்தணர்கள் போற்றப்படுகிறார்கள். தில்லை என்று சொன்னாலே அது சிதம்பரத்தை குறிக்கும் என்று அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட திருத்தொண்ட தொகையில் முதல் பாடலாக, முதல் பகுதியாக தில்லைவாழ் அந்தணர்கள் புராணம் தான் வருகிறது. சுந்தர புராணம் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடத் தொடங்கிய போதே இறைவன் அடியெடுத்து கொடுக்கிறானாம். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்கிறான். அவ்வாறு கொடுப்பதால் தில்லைவாழ் அந்தணர்களை பற்றி தான் பாட வேண்டும். சரி, அவர்கள் எத்தனை பேர்? மூவாயிரம் பேர் இருக்கிறார்கள். அந்த மூவாயிரம் பேருமே நடராஜ பெருமானை வழிபட்டு பூஜை செய்பவர்கள். குறிப்பாக இறைவனை, இறைவனுடைய திருவுருவத்தை தொட்டு இறைப்பணி செய்யக்கூடிய பேறு பெற்றவர்கள் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள். அவர்களை பற்றி பாடாதொழிந்தால் அது சிறப்பாகுமா என்று கருதி முதன் முதலில் தில்லைவாழ் அந்தணர்களை முதல் தொகுதியாக பாடுகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார்.
திருத்தொண்டு தொகை பாடத் தொடங்கும் போது ஆரூர் பெருமான் தம்முடைய திருவாக்காலே கோர்த்த முதல் நாயனார் கூட்டமாக இருப்பவர் என்றால் இவர் பெருமை சொல்லி அளவிட அளவிடத்தகுமோ என்று போற்றுகிறார். அப்படிப்பட்ட தில்லைவாழ் அந்தணர்களை பற்றிய பாடல் தொகுதி தான் முதலாக இடம்பெறுகிறது. இரண்டாவதாக திருநீலகண்ட நாயனார் வருகிறார். திருநீலகண்ட நாயனார் தில்லையில் வாழ்ந்து வருகிறார். தில்லையில் வாழ்ந்து தில்லை மாநகரில் வாழ்ந்து வருகிறார். இறைவன் அடியாராக வாழ்ந்து வருகிறார். ஒவ்வொரு நாயன்மார்களுடைய வாழ்க்கையிலும் இந்த திருமுறையை பற்றி சொல்லும்போது, நாயன்மார்கள் வாழ்க்கை வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது, இது ஜாதி மத வேறுபாடு இல்லாமல், ஜாதி சமய வேறுபாடு இல்லாமல் அனைத்து ஜாதியைச் சேர்ந்தவர்களையும் அடியவர்களையும் இதில் பாடியுள்ளது போற்றத்தக்கதாகும். இறைவன் முன்பு நாம் அனைவரும் சமம் என்பதை குறிப்பதற்காகத்தான் இந்த இதிகாசம் எழுந்தது என்று நாம் சொல்லலாம். திருநீலகண்ட நாயனாருக்கு என்ன சோதனை ஏற்பட்டது என்று சொன்னால், அவருடைய இவர் சிறந்த சிவபக்தர் ஆவார். இவர் இளமையின் மிடுக்கின் காரணமாக புறத்தொழுக்கத்தில் ஈடுபட்டு விட்டார். அது அவருக்கு ஆறாத இழுக்காகிவிட்டது. அது கண்டு அறிந்து அவருடைய மனைவி என்னை தீண்டாதீர்கள் என்று சொல்லி சொன்னது எப்படி சொன்னார் என்று சொன்னால், திருநீலகண்டத்தின் மேல் ஆணை, எம்மை தீண்டக்கூடாது என்று சொல்லிவிட்டார். திருநீலகண்டம் என்பது அந்த சிவபெருமானுடைய கழுத்தில் உள்ள அந்த அந்த விஷத்தை முழுங்காமல் வைத்திருக்கக்கூடிய கருமையான கண்டத்தை குறிப்பதாகும். அந்த பேர் தான் அவருக்கு வச்சிருக்குது. அந்த சிவபெருமான் மீது ஆணை, நீங்கள் என்னை தீண்டக்கூடாது என்று சொல்லி சொல்கிறார். ஆகையால் இருவரும் சேர்ந்து வாழ்ந்தாலும், ஊர் உலகத்துக்கு சேர்ந்து வாழ்ந்தாலும், சேர்ந்து வா தாம்பத்தியம் இல்லாமல் தனித்தனியே இருந்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் ஆண்டவன் சோதனை செய்கிறான். நல்லவர்களுக்கு தான் ஆண்டவன் சோதனை செய்வான். என்ன சோதனை வந்தது என்று சொன்னால், ஒரு சிவனடியார் வருகிறார். இவரிடம் வந்து ஒரு இவரை வந்து சந்திக்கிறார். சிவனடியார்களை போற்றி உணவு அருந்தி அனுப்புவது இவருடைய சிறப்பு, இவருடைய வழக்கம். அப்படி வரும்போது அந்த ஒரு ஒரு மண் பாண்டத்தை கொடுக்கிறார். இதை நீங்கள் பத்திரமாக வைத்திருக்க வேண்டும், இது கிடைப்பதற்கு அரியது. என்ன மண் ஓடு மண் ஓடு கொடுக்கிறார். இது ரொம்ப கிடைப்பதற்கு அரியது, இதை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும், நான் மீண்டும் வந்து கேட்டால் தர வேண்டும் என்று சொல்லி சொல்லிவிட்டு போகிறார். அப்படி போன பிறகு சரி தருகிறேன், பத்திரமா வைக்கிறேன். அவரும் அவர் போன பிறகு பத்திரமா தூக்கி வச்சிருந்தார். அடுத்தல ஒரு தடவை வந்து கேட்குறாரு, அந்த ஓட்டை காண வேண்டும், கொடுங்கள், எடுத்து தாருங்கள் என்று சொல்லி குறிப்பிட்ட சொன்னது போல வந்து விட்டார். சுருக்கமாக சொல்கிறேன். வந்து கேட்கும்போது அந்த இடத்தில் போய் பார்த்தா அந்த ஓட்டை காணவில்லை. காணவில்லை என்று சொன்னால் நீ என்ன பதில் சொல்லப் போகிறாய்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அல்லவா, இது விலை மதிப்பற்றது, இறைப்பேருடையது, இதை நீ தொலைத்து விட்டாய், நீ என்ன செய்ய போகிறாய்? ஐயோ, நான் தொலைக்கவில்லை, நான் திருடவில்லை, நான் பத்திரமாக தான் வைத்திருந்தேன், காணாமல் போயிட்டது. அப்போ நீங்கள் வந்து சத்தியம் பண்ணித்தா உன் மகனை க வா வந்து குளத்தில் நான் வந்து என்ன செய்வேன், தில்லைவாழ் அந்த முன்னால் கொண்டு வந்து ஒன்று விட்டுருவேன், நீ அவன் முன்னால் சத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறார்.
சரி பண்ணுகிறேங்கும்போது எப்படி பண்ணணும்னா, உன் மகனை அழைத்து வந்து நீ கையை பிடித்து கொண்டு குளத்தில் மூழ்கி எழுந்து சத்தியம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். சரி வருகிறேன், மகன் இல்லையே எனக்கு. அப்படியா, பரவாயில்லை, மனைவியை அழைத்து கொண்டு வந்து நீங்கள் இருவரும் கையை கோர்த்து கொண்டு இரண்டு பேரும் கையை பிடித்து கொண்டு வந்து குளத்தில் மூழ்கி எழுந்து சத்தியம் செய்ய வேண்டும். அவருக்கு ரொம்ப சர்மசங்கடமாக போச்சு. எதுக்காக வேண்டி இந்த சோதனை வருது? கணவனையும் மனைவியும் சேர்த்து வைப்பதற்காக தான் வருகிறது. அதை அவரால் உணர முடியவில்லை அந்த நேரத்தில். நான் எப்படி மனைவியிடம் கேட்பேன், அவள் கையை எப்படி எப்படி சொல்லாமல் இருப்பது, வெளியே சொல்லாமல் இருந்தாங்க ரெண்டு பேரும். இந்த நாம் செய்த ஒப்பந்தத்தை சொல்லணுமேன்னு சொல்லி சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. அப்புறம் கடைசியாக வந்துருந்தாங்க. வந்து சத்தியம் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சள் நீர் பூசைக்கொள்ள வாராய் பராபரமே என்று பாடினாரே, அதுபோல் நம்மளுடைய மனதில் சுத்தமாக இருக்கணும். கோயிலுக்கு போய் வழிபடுவது முக்கியம் இல்லை, உடம்பு சுத்தமாக இருந்தது முக்கியம் இல்லை, மனசு சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் இறைவன் நமக்கு அருள் தருவான் என்பதை விளக்குறதுக்கு தான் அந்த பூசலார் நாயனாருடைய புராணத்தை சொல்கிறார்கள். இந்த பூசலார் நாயனார் என்ன பண்ணுகிறார்னா, நெஞ்சு நெஞ்சுக்குள்ளே கோயில் கட்டுறார், மனசுக்குள்ளே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தணும்னு நினைக்கிறாரு. சிவபெருமானை வந்து கனவில் வந்து தோன்றுகிறார். நீங்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக எங்களுடைய நான் உங்களுக்கு வேண்டி நான் நெஞ்சில் கோயில் கட்டுறேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளணும், இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளணும்னு சொல்லி சிவபெருமானிடம் ஒரு வேண்டி வரம் வாங்குகிறார். சிவபெருமான் ஒப் ஒத்துக்கொள்கிறார். நான் உன்னுடைய கும்பாபிஷேகத்துக்கு வருகிறேன், வந்து கலந்து கொள்கிறேன் என்று ஒத்துக்கொள்கிறார். அதே நேரத்தில் இன்னொரு அரசன் பல லட்சங்கள் செலவழித்து பல நபர்களை வைத்து பெரிய கோவிலை கட்டி அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று சொல்லி அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த கோயிலுக்கு வருமாறு சிவபெருமானை, அவர் பெரிய சிவபக்தன், அவரும் சிவபெருமானை போய் வேண்டுகிறார். ஒரு குறிப்பிட்ட நாளில் வேண்டுகிறார். அப்படி கேட்கும்போது இந்த சூழ்நிலையில் அரசன் போய் கேட்கும்போது சிவபெருமான் சொல்றாரு, நான் ஏற்கனவே பூசலார் நாயனார் என்பவர் கோயிலுக்கு வருவதாக அந்த தேதியில் ஒத்துக்கொண்டுள்ளேன், அந்த தேதியில் வர முடியாது, அந்த தேதியை மாற்றி அமையுங்கள். அப்படின்னு அரசர் சொல்றார், இல்லை நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன், நீங்கள் வரணும் அப்படிங்கிறார். இல்லை, நான் அந்த தேதியில் வர முடியாது, பூசலார் நாயனார்னு ஒருத்தர் வந்தார், அவருடைய கோயிலுக்கு வந்து நான் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வதாக ஒத்துக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னதும் அப்படியா என்று சொல்லி அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாம் இவ்வளவு பொண்ணும் பொருளும் செலவழித்து ஒரு கோயில் கட்டிருக்கிறோம், நமக்கு வராமல் ஒரு பூசலார் நாயனார்னு ஒரு ஒரு ஒருடைய ஒரு இடைய இறையடியவருடைய கோயிலுக்கு போறேன்னு இருக்கிறாரே எப்படி, ஆனால் ஆச்சரியமாக இருக்குது. அப்போ போய் பார்ப்போம்னு சொல்லி அந்த அரசன் என்ன பண்ணுகிறார், தன்னுடைய பரிவாரங்களோடு அந்த கோயில் நட கும்பாபிஷேகம் நடக்கிற அன்னைக்கு அந்த தேதியில் இவர் கோயிலுக்கு வர மாட்டேன்றார்ல சிவபெருமான், சரி அங்கே போய் தரிசனம் பண்ணுவோம்னு சொல்லி பூசலார் நாயனார் இருக்கக்கூடிய ஊருக்கு செல்கிறார். ஊரில் வெளியே போய் விசாரித்து பார்த்தா பூசலார் நாயனார் நிறைய பேருக்கு தெரியவே இல்லை.